ஹலோ வியூவர்ஸ், இனி நம்ம பார்க்க போறது One Piece episode 117. Open பண்ணா போன எபிசோட்ல அந்த crocodile மண்டைய வந்து லூஃபி செத்துட்டான்னு சொன்னால, அதை கேட்டுட்டு விவி செம்ம காண்டா இருப்பா. ஆனா அவளால நம்ப முடியல. பொய் சொல்லாரா பொய் புழுவனிம்பா. அதெல்லாம் பொய் இல்ல உண்மைதான். அந்த ஸ்டா ஹேட்டை பிரெயின் பேஸ்ல இருக்க மண்ணுக்குள்ளேயே வச்சு புதைச்சிட்டேன். போய் தோண்டி பாடியை கண்டுபிடிக்கிறது கூட கஷ்டமா. அவன் விவி கூட சேராம இருந்திருந்தா கூட ரொம்ப நாளைக்கு வாழ்ந்திருப்பானாமா. இப்படி சேராத இடம் சேர்ந்து வஞ்சத்தில் வீழ்ந்தான். போச்சா இது தேவையான கேப்பான். விவி அப்பவும் கான்பிடண்டா சொல்லுவா, அவனெல்லாம் உன்ன மாதிரி ஆளுகெல்லாம் கொல்ல முடியாதுன்னு. அவன் அதெல்லாம் நம்புற மாதிரியே இல்ல. ஏன்னா வயித்துல குத்தி மண்ணுக்குள்ள புதைச்சிட்டு வந்ததே அவன் தானே. நீ இங்க வர வரைக்கும் அவன் தாக்கு பிடிச்சான்ல, அதுக்கு நீ அவனுக்கு thanks தான் சொல்லணும். இது செஞ்சு சொல்லிருமா. ஏன்னா இவளை காப்பாத்துறக்காண்டி அவன் அங்க உயிரை விட்டான்ல. இப்படி அவன் கான்பிடண்டா பேசிட்டு இருந்தவனே இவ்வளவு நேரம் அவன் சாக மாட்டான் சாக மாட்டான்னு நம்பிக்கையில இருந்தவ இப்ப அவளுக்கே லைட்டா கன்ஃபியூஸ் ஆகி எங்கடா லூஃபி, அவனை என்ன பண்ண, நீ எப்படி இங்க வந்த அப்படின்னு தேம்பி தேம்பி அழுவா. இவன் சிரிச்சுக்கிட்டே ரெஸ்ட் இன் பீஸ்மா. ஒரு செகண்ட் அந்த இடமே நிசப்தமாயிரும். பின்ன சீரிஸோட ஹீரோவையே கொன்னுட்டான்னு சொன்னான்னா how it is possible man. அதே நேரம் இங்க ஊருக்குள்ள இவனுங்க சண்டே ஸ்டாப் பண்ற மாதிரி இல்ல, நிக்காம அடிச்சுக்கிட்டு இருப்பானுங்க. அப்படியே கட் பண்ணி நம்ம நமிய காட்டுறாங்க. உள்ள ஒரு தெரு விடாம சுத்தி சுத்தி பயந்துகிட்டே பாத்துக்கிட்டு இருக்கா. யாருமே இல்லன்னு தான் பெருமூச்சு விடுவா. நல்ல வேலை எவனும் ஃபாலோ பண்ணி வரலன்னு. ஏன்னா அந்த பவுலா இவளை கொல்ல தேடிட்டு இருக்கால. அந்த டைம் அங்க ரெபல் ஆர்மியும் ராயல் ஆர்மியும் சண்டை போற சவுண்ட் கிளீனா கேட்கும். அதை வச்சே அவளுக்கு தெரிஞ்சு போச்சு ரெபல் ஆர்மியை விவியால என்ட்ரன்ஸ்ல தடுக்க முடியலன்னு. அங்க முடியலன்னாலும் கண்டிப்பா வேற ஏதாச்சும் பிளான் பண்ணி தடுப்பா. ஏன்னா எல்லாருமே உயிரை கொடுத்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஆமா அப்ப நம்ம என்ன பண்றோம்னு அப்படியே யோசிப்பா. அந்த டைம் ஒரு சின்ன பிளாஷ்பேக். என்னன்னா ஒரு டைம் நம்ம நமி உசோப் கிட்ட பயங்கரமான பவர்ஃபுல்லான வெப்பன் ஒண்ணு வேணும்னு கேட்டிருப்பா. ஏமா எதுக்காகன்னு கேட்டா நம்ம நமி நல்லா அழகா கியூட்டா தான் இருக்கா. ஆனா அவ அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா சண்டை போடுறவ இல்ல. கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருந்தா கூட மத்தவங்களுக்கு தொல்லை இல்லாம இருக்கலாம். ஆனா ஸ்ட்ராங்கா இல்லையே, அட்லீஸ்ட் வெப்பனாச்சும் ஸ்ட்ராங்கா இருக்கட்டும் தான் உசோப் கிட்ட அந்த மாதிரி ஒரு வெப்பன் கேப்பா. இப்படி இவன் இங்க சீரியஸா பேசிட்டு இருந்தா லூஃபி இதுக்கு இடையில புழு மாதிரி நெளிஞ்சு போய் நம்ம சாப்பர் கூட விளையாண்டுட்டு இருப்பான். எப்படின்னா கொட்டாய் விடும்போது மூக்குலையும் வாயிலையும் குத்தி வச்சு பிளாக் பண்ணி பயல வாயை மூட விடாம ஃபன் பண்ணிட்டு இருப்பான். உடனே காண்டாயி நமி அவனை புடிச்சு வெளியே தூக்கி வீசிடுவா. நம்ம பயலோட எப்பவுமே ஃபன்னு தான். அதுக்கப்புறம் உசோப் கிட்ட நான் எப்படி ஃபீல் பண்றேன்னு உனக்கு புரியுது இல்ல, அவங்கள விட நம்ம ரொம்ப டிஃபரெண்ட், எனக்கு பெஸ்டா ஒரு வெப்பன் வேணும்னு கேப்பான். இப்ப நம்ம லூஃபி, ஜோரோ, சஞ்சி எல்லாம் மான்ஸ்டர் மாதிரி. அவனுங்க எல்லாம் அவனுங்க பவரை யூஸ் பண்ணியே எனிமீஸ் கூட அசால்ட்டா சண்டை போடுவானுங்க. விட்டா வெப்பன்ஸ் இல்லாம கூட சண்டை போடுவானுங்க. ஆனா இவளும் உசோப்பும் ரொம்ப ஆர்டினரியான ஆளு. அவனு அளவுக்கெல்லாம் பவர் இல்ல. ஏதாச்சும் சண்டைன்னு ஆரம்பிச்சதுன்னா இவங்களால அசிங்கமா ஓடி ஓடியத்தான் முடியுமே தவிர வேற எதுவும் பண்ண முடியாது. அண்ட் அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு இவங்க தேவையில்லாத தலைவலி தானே. இவங்க ரெண்டு பேர்த்த காப்பாத்துறதுக்கே அவனுங்க தனியா சண்டை போட வேண்டியிருக்கு. சோ அப்படி இருக்கும்போது இவங்க சண்டை போடணும்னா என்ன பண்ணும், பவர் இல்ல. அப்போ பவர்ஃபுல்லான வெப்பனை யூஸ் பண்ணலாம்ல, கரெக்ட் தானேன்னு சொல்லிட்டு இருப்பா. வெளியில பார்த்தா ஜோரோ பயங்கரமா வெயிட் தூக்கிட்டு வருவான். அப்போ சாப்பரும் லூஃபியும் வாசல் கிட்ட பக்கெட்டோட நிப்பானுங்க. நம்ம நமி சொல்றதை கேட்டுட்டு இருக்கானுங்க போல. ஜோரோ பார்த்துட்டு அவன் பாட்டுக்கு போவான். இங்க இப்படி நமி பேச பேச அங்க உசோப்பு பயங்கரமா ஏதோ ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு இருப்பான். இப்ப என்னன்னா உசோப்புக்கு மத்தவங்க மாதிரியே ஆயுதம் இல்லாம சண்டை போடணும்னு தான் ஆசை. நமிக்குமே அதே ஆசை தான். ஆனா முடியாதே, விவிக்கு இந்த மாதிரி எல்லாம் இருந்தா ஹெல்ப் பண்ண முடியாதே.
ஹெல்ப் பண்ணுன்னு சொல்லி உசோப்ட்ட கேப்பா. ஆக்சுவலா இந்த சீனே அலபாஸ்டா போறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் நடந்திருக்கும். இந்த டைம்குள்ள இவங்க மாங்கு மாங்குன்னு எக்ஸசைஸ் பண்ணி எல்லாம் பயங்கர ஸ்ட்ராங்கா மாறதுக்கு வாய்ப்பே இல்ல. வெப்பன் மட்டும் அவ்வளவு சீக்கிரத்துல ரெடி பண்ண முடியுமா? சரி ரைட்டு, நான் தேவையில்லாம உன்னை டிஸ்டர்ப் பண்ணிட்டேன், சொல்ல பண்ணதுக்கு சாரின்னு சொல்லிட்டு வெளியே போவா. ஆனா நம்மால கெத்தா கூப்பிட்டு டைம் இல்லாததெல்லாம் ஒரு ரீசனா, நீ யார்கிட்ட பேசிட்டு இருக்க தெரியுமா, உசோப் கிட்ட, என்னால எது வேணாலும் பண்ண முடியும்னு சொல்லுவான். உடனே அவளுக்கு செம ஹாப்பி. அப்படின்னா எனக்காண்டி வெப்பன் செஞ்சு தரியா நீயாப்பா? அதெல்லாம் பண்ணிக்கலாம், மெட்டீரியல் காசு யாரு கொடுப்பான்னு கேப்பான். என்னால முடியும் பண்ணு பண்ணும்பா. ஏமா அதெல்லாம் ஓகே, ஃப்ரீயா எல்லாம் வெப்பன் செய்ய முடியாது, காசு வேணுமா? அதெல்லாம் முடியும் முடியும் பண்ணு பண்ணுட்டு அவ பாட்டே கிளம்பி போயிருவா. ஐயோ கொல்றாளே கொல்றாளேன்னு உள்ள உட்காந்து புலம்பிட்டு இருப்பான். டப்புன்னு இப்ப காட்டுறாங்க. திடீர்னு நமி முன்னாடி இருந்த ஒரு பலகை ஒண்ணு கீழே வந்துருமா. அவ அப்படியே பயந்து உட்காந்துருவா. அதுக்கப்புறம் தான் அவளே யோசிப்பா, என்ன இந்த சத்தத்துக்கெல்லாம் போய் பயந்துகிட்டு இருக்கேன்னு. அந்த டைம் யாரோ ஒருத்தர் அப்படியே செவுத்த தடவிக்கிட்டே வருவாங்க. ஆனா யாருன்னு தெரியல. இங்க நமி முடிவு பண்ணிட்டா என்னன்னா, இவ கேட்ட மாதிரியே உசோப்பா ஆயுதத்தை ரெடி பண்ணி கொடுத்துட்டான் அப்படின்னா அவன் வேலையை அவன் கரெக்டா பண்ணிட்டான். இவன் அந்த ஆயுதத்தை கேட்டதே விவி காண்டி சண்டை போடதான். அப்படி இருக்கும்போது இப்படி பயந்துட்டு இருந்தா ஒரு கை பாத்துடலான்னு சுத்தி முத்தி பாத்துட்டு இருப்பான். யாரோ ஒருத்தர் செவுத்த தேய்ச்சிட்டு வந்தாங்கல்ல, அது வேற யாரும் இல்ல, அந்த பவுலா தான். இங்க நமி என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் சண்டை போட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு உசோப் செஞ்சு கொடுத்த ஆயுதத்தையும் எடுத்துக்கிட்டு சும்மா வெறியோட நின்னுட்டு இருப்பா. அந்த டைம் பவுலா செவுத்துல ஓங்கி ஒரு குத்து குத்துவா. அந்த பக்கம் அவ குத்துனது இந்த பக்கம் நமியோட நெஞ்சில ஷார்ப்பான கம்பி ஏறிடுச்சு. அவ குத்துன குத்துல அப்படியே பிளைங்ல போய் போத்துன்னு விழுவா. இதை நம்ம நமி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அப்படியே வழியில படுத்து கிடப்பா. சட்டு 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 சட்டுன்னு செவுத்துல ஓட்டைய போட்டு அப்படியே உடச்சுக்கிட்டு பயங்கரமா வந்து நிப்பா. அதுக்கப்புறம் அப்படியே ஒரு மாதிரி ஆட்டம் போட்டுக்கிட்டே வந்து நீ தப்பிச்சு ஓடுறதுல யூஸே இல்ல, தேவையில்லாம எதுக்கு இந்த வேண்டாத வேலை, பேசாம என் கையிலேயே செத்துடுன்ட்டு வருவாளா. அங்க நமிக்கு அள்ளு விடும். ஏன்னா இந்த டபுள் ஃபிங்கர் என்ன மாதிரி வெப்பனை யூஸ் பண்ணி அவளை அட்டாக் பண்ணான்னு ஒண்ணுமே புரியல. ஒருவேளை இந்த எருமைக்கும் டெவில் ஃப்ரூட்டோட பவர் இருக்கான்னு அப்படியே மிரண்டு போய் பாப்பா. பார்த்தா பொசுக்குன்னு கையில ஏகப்பட்ட ஸ்பைக்கு கொண்டு வருவா. என்னடானா இவ ஸ்பைக் டெவில் ஃப்ரூட் சாப்பிட்டுருக்காளாமா. அதனாலேயே அவ பாடியில இருந்து எங்க வேணாலும் ஸ்பைக்கை கொண்டு வர முடியும். இது ரொம்பவே டேஞ்சர் தானே. பின்ன செவுத்தோட கல்லையே ஓட்ட போடுற அளவுக்கு இவ ஸ்பைக் ஸ்ட்ராங்கா இருக்குன்னா மனுஷங்க பாடியெல்லாம் ஏமாத்துறோம். இன்னும் ஒரு டைம் நமி சிக்கனானா போதும், இவ பாடியவே 2 துண்டா 3 துண்டா கிழிச்சிட்டு விட்டுருவா. இல்லன்னா மொத்த பாடியும் ஜல்லிக்கரண்டி மாதிரி ஓட்ட போட்டு விட்டுருவா. அதனால சேஃப்டியா இருக்கணும்னு எந்திரிப்பாளா. உடனே அவ என்னம்மா என்னோட சண்டை போட போறியான்னு கேப்பா. ஆமான்னு சொல்லிட்டு அவ தனித்தனியா கையில வச்சிருந்த ஆயுதத்தெல்லாம் ஒன்னா சேர்த்துவா. இதை உருவாக்கி கொடுத்ததே நம்ம உசோப் தானே. அவன் கொடுக்கும்போது பயங்கரமா பில்டப் எல்லாம் பண்ணியிருப்பான். இதை வச்சு மழையும் வர வைக்க முடியும், ஆத்தும் வர வைக்க முடியும். அது இந்த வெப்பனை ரீஅரேஞ்ச் பண்ணி அட்டாக் பண்றதை பொறுத்து. இது என்னோட புது ஆயுதம் அப்படி இப்படின்னு பயங்கரமா பில்டப் எல்லாம் பண்ணுவா. அதை பார்த்துட்டு பவுலாவே ஒரு செகண்ட் ஷாக் ஆவா, என்ன புதுசு புதுசா களத்துல இறக்குறாங்களேன்னு. நமியும் அந்த வெப்பனை அப்படியே மூணா சேர்த்து என்னென்னமோ பண்ணுவா. கடைசியில பார்த்தா உள்ளுக்குள்ள இருந்து புறா வரும். உடனே காண்டாயி அந்த ஆயுதத்தை கீழே போட்டுட்டு கதறிட்டு இருப்பா. அட கிறுக்கு பைய உசோப்பு, உன்னை நம்பி நான் வந்தேன் பாத்தியா, என்னைய செருப்ப கழட்டி அடிக்கணும்னு. என்னமா நீ ஓகே தானா, சண்டைக்கு ரெடியான்னு கேப்பா. அப்பவும் அவன் நம்பிக்கையை விடல. உசோப்பு எப்பவுமே ஃபர்ஸ்ட் டைம் அட்டாக் இந்த மாதிரி தான் பண்ணி வச்சிருப்பான். ஏன்னா இந்த மாதிரி காமெடி ஏதாச்சும் பண்ணும்போது ஆப்பனண்ட் என்ன பண்ணுவா, என்ன இவ டம்மி பையலா இருக்காளேன்னு அட்டாக் பண்ணாம கேஷுவலா இருப்பா. அதையே சான்ஸா யூஸ் பண்ணி அடுத்த அட்டாக் பண்ணிடலான்னு மறுபடியும் அந்த ஆயுதத்தெல்லாம் எடுத்து செத்த அப்படி இப்படின்னு சொல்லி பயங்கரமா சுடுவா. உள்ள இருந்து வந்தது பூரா பூ. செம்ம காண்டாயிருச்சு. இதுலயே நல்லா தெரிஞ்சு போச்சு கண்டிப்பா நமியால வின் பண்ணவே முடியாதுன்னு. அதனால உசோப் கொடுத்த ஆயுதத்தை கீழே போட்டுட்டு அதுல இருந்து வந்துச்சே டக்கு, அதோட கழுத்தை பிடிச்சி கண்ட மேனிக்கு நெருக்கிட்டு இருப்பா. என்ன வெங்காயத்துக்கு இப்படி ஒரு லூசுத்தனமான ஆயுதத்தை செஞ்சான்னு. அதை பார்த்துட்டு பவுலாவே ஐயோ பாவம் எவ்வளவு கஷ்டப்படுறான்னு ஃபீல் பண்றதோட கோட்டையை தான் காட்டுறாங்க. அந்த கோட்டையோட கதவை உடைச்சிட்டு வர்றதுக்கு எல்லாம் டம்மு டம்முன்னு இடிச்சு பாக்குறானுங்க. ஆனா ராயல் ஆர்மி விடல. பட் வில்ல கூட்டம் விடுமா? அதுலயே அந்த ரோபின் இருக்காளே, அவளோட பவரை யூஸ் பண்ணி கேட்டுல எல்லாம் கைய வர வச்சு எல்லாத்தையும் பீதியை கிளப்பி டோரை ஓபன் பண்ணி விட்டுருவா. விவியால எல்லாம் ஒண்ணும் பண்ண முடியல. செம காண்டுல லுக்க மட்டும் தான் விட்டுட்டு இருப்பா. அவளும் அந்த வில்லப்பைய கொக்கடையிலும் கிங் கோப்ராவை தூக்கிட்டு அவங்க பாட்டுக்கு கெத்தா உள்ள வருவாங்க. மொத்தத்துல அங்க விவிய வெறுப்பேத்திட்டு இருக்கானுங்க. அதே நேரம் இங்க நமிய காட்டுறாங்க. அந்த முடி வளர்ந்த மூதேவி பவுலா கண்ட மேனிக்கு ஸ்பைக்க வச்சு அட்டாக் பண்றா. எல்லா அட்டாக்லயும் நமி கஷ்டப்பட்டு எஸ்கேப் ஆவா. கொஞ்சம் எசகு பசக்க அவன் மூஞ்சில மட்டும் பட்டுச்சு செவுரு ஓட்டையான மாதிரி அவன் மூஞ்சும் ஓட்டையாயிரும். நமிக்கெல்லாம் உள்ள அள்ளு விடும். இதுக்கு மேல இவகிட்ட இருந்தா நமக்கு தான் சங்குன்னு அடிச்சு பிறந்து எஸ்கேப் ஆக ட்ரை பண்ணுவாளா. உடனே நமியோட துணியை புடிச்சு வச்சு அடுத்த குத்து அவன் நெஞ்சிலேயே இறக்க வருவா. ஒக்கா மக்கா ஜஸ்ட் மிஸ்ல துணியை கிழிச்சு போட்டுட்டு நம்ம புள்ள பல்ட்டி அடிச்சு எஸ்கேப். இப்படியே எவ்வளவு நேரத்துக்கு தான் கஷ்டப்படுவா. ஐயோ கொலையா கொல்றாளே என்ன பண்ணுவேன்னு பதறிட்டு இருப்பா. ஆனா அந்த பவுலாக்கு இது ஒரு என்டர்டைன்மெண்டா இருக்கு. இதுல வேற வார்னிங் கொடுப்பா, என்னதான் எஸ்கேப் ஆயிட்டே இருந்தாலும் கண்டிப்பா நான் உன்னை கொன்றுவேன், இப்படியே உன்னால ரொம்ப நேரத்துக்கு எஸ்கேப் ஆயிட்டு இருக்க முடியாது. என்ன உடனே நமி அதெல்லாம் ஒண்ணு இல்லைன்னு சொல்லிட்டு நமி இன்னும் உசோப்போட வெப்பன் மேல நம்பிக்கை வச்சிருக்கா. ஒரு கை பாத்துறேன்னு அதோட மேனுவல் எடுத்து படிச்சுட்டு இருப்பா. ஏன்னா அதுல என்னென்னலாம் பண்ணணும்னு எழுதிருப்பான்ல, அது இன்னும் டன் கணக்குல இருக்கு. செதுக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு குச்சியை எடுப்பா. கடைசியில பார்த்தா கையில புறா இருக்கும். அந்த ஒரு குச்சி வில்லியோட கால் கடியில கிடக்கும். ஐயோ நான் என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன், இப்படியே நீ அட்டாக் பண்ணி அந்த ஆயுதத்தை எடுத்துக்கிட்டாலேன்னு கத்திட்டு கிடப்பா. நான் எங்கம்மா எடுத்தேன், நீயா போட்டு போயிட்ட, கடைசியில ஏமால பழிய தூக்கி போடுறேன்னு உடனே அப்படின்னா ஒழுங்கா என்கிட்ட குடுன்னு கத்துவாளா. இதை வச்சுட்டு நான் என்ன பண்ண போறேன், நான் என்ன மெஜிஷியனா, சரி அடுத்து என்ன வித்தை காட்ட முடியுமோ காட்டுன்னு சொல்லி அதை உதச்சி தள்ளி விடுவா. அவளுக்கு ஆயுதத்தை வச்செல்லாம் சண்டை போடணும்னு அவசியமே இல்லை. அந்த பவுலாக்கு தேவையான பவர் அவ பாடியிலேயே இருக்கு. அதனால நல்ல புள்ளையா ஆடாம அசையாம அதே இடத்துல உட்கார்ந்துகிட்டு இரு. அப்பதான் எந்த ஒரு வழியும் இல்லாம நான் உன்னை ஈஸியா கொண்டுட்டு போயிருவேன், ஓகேவான்னு கையை அப்படியே ஷார்ப்பா மாத்திட்டு ரெடியா நிப்பா. அப்ப நமி அப்படியே கொலை வெறியில லுக்கு விட்டுட்டு அவளோட ஆயுதத்தை எடுப்பாளா. உடனே அவ கிண்டல் பண்ணுவா, என்னமா இன்னும் உன்னோட மேஜிக் ஷோவா பண்ண போறியான்னு. இது மேஜிக் ஷோவா இல்ல உன்னை போட்டு தள்ளுற ஷோவான்னு இப்ப தெரிய போதுன்னு மேல தூக்கி அண்டர் டெம்போ இடி வந்து அவ தலையில் விழட்டும் அப்படி இப்படின்னு பயங்கரமா பில்டப் எல்லாம் பண்ணிட்டு அட்டாக் பண்ணுவா. அவ பண்ண அட்டாக் அப்படியே பாஞ்சு அவ பக்கத்துல வரும். வந்தது வேற எதுவும் இல்ல, பாக்ஸிங் கிளவுஸ். அதுவும் அவ பக்கத்துல போய் ஸ்டாப் ஆயிரும். அவ்வளவுதான், அவளுக்கு பைத்தியமே புடிச்சிரும். தண்டர் டெம்போன்னு இன்ஸ்ட்ரக்ஷன்ல எழுதி இருந்தான். அவ தண்டர் வரும்னு நினைச்சா, ஆனா இப்படி ஒரு மொக்க அட்டாக் வரும்னு அவ எதிர்பார்க்கவே இல்ல. ஐயோ என்ன பண்ணுவேன்னு பதறிட்டு இருக்கும் போது சடனா வந்து நமி அட்டாக் பண்ணுவா. அந்த டைம் அவ கன்னத்துல ஒரு சின்ன கோடு விழுந்துரும். அவ்வளவுதான், தொண்டை கிளிய கத்திட்டே அங்க இருந்து குடு குடு குடுன்னு ஓடி போய் அங்க இருக்க பேரலுக்கு அந்த பக்கம் போய் ஒளிஞ்சுக்குவா. இப்பதான் ரத்தத்தை இப்படி பாக்குறா. ஐயோ எனக்கு ரத்தம் வருதான்னு கையெல்லாம் நடுங்குமா. கன்ஃபார்மே பண்ணிட்டா நம்ம சாக போறோம்னு. ஆனா இப்ப அதை விட அவளுக்கு காண்ட என்னன்னா, ஆயுதம்னு ஒண்ணு பண்ணி கொடுத்து கடைசியில இப்படி காமெடி ஷோ ஆக்கி விட்டான்ல, அதனால அந்த நீண்ட மூக்கன் உசோப்பா நான் கொல்லாம விட மாட்டேன், சனியம் பிடிச்சவன் நாசமா போனவன் மெண்டல் பைய, ஒரு நல்ல சண்டை போடுற வெப்பனை உருவாக்கினா என்னவாமா இப்படி கவுத்திட்டானேன்னு அந்த இன்ஸ்ட்ரக்ஷனை பார்க்கும்போது சடனா அதுல முக்கியமான உன்னை பாத்துருவா. இங்க பவுலாக்கெல்லாம் பொறுமை இல்ல, நான் இந்த டைம் கண்டிப்பா உன்னை கொல்ல போறேன்பா. அதுவும் எங்க நின்னுட்டு சொல்றான்னு பார்த்தா பிரிட்ஜுக்கு மேல தலைகீழ நின்னுட்டு இருப்பா. என்ன இவ பேய் மாதிரியெல்லாம் வித்த காட்டாளேன்னு பார்த்தா கால்ல ஊசிய வர வச்சு அதை செவுத்துல அட்டாச் பண்ணி அந்த ஒரு கிரிப்ல நின்னுட்டு இருக்கா. அதுக்கப்புறம் ஒரு ஜம்ப போட்டு உடம்பு பூரா ஊசியா மாத்தி நேரா நம்மால மேல வந்து விழுவா. ஜஸ்ட் மிஸ்ல எஸ்கேப். சரி அதுக்கப்புறம் மறுபடியும் நார்மலா அட்டாக் பண்ணுவான்னு பார்த்தா அதே ஃபார்ம்ல அப்படியே கிரு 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 கிருன்னு சுத்த ஆரம்பிச்சிருவா. உடனே நமி நிறுத்து நிறுத்து நிறுத்தும்பா. இவ சொன்ன உடனே அவ நிறுத்தவா செய்வா, வேகமா அட்டாக் பண்ண வருவா. ஒரு செகண்ட் மட்டும் நிறுத்து எனக்கு டைம் வேணும்னு சொல்லுவா. ஆனாலுமே அவ கேட்காம வேகமா அட்டாக் பண்ண வருவா.
இப்ப மட்டும் இந்த அட்டாக்ல நம்ம நமி மாட்டனா கண்டிப்பா அவளுக்கு சங்குதான். அதனால என்ன பண்ணுவா, நேக்கா அங்க இருக்க ஒரு வீட்டுக்குள்ள ஜன்னல் வழியா பூந்துருவா. ஆனாலும் அந்த முள்ளு மண்டவில்லையே ஜன்னல் எல்லாத்தையும் உடைச்சுக்கிட்டு உள்ள வருவா. அப்படி வந்தவ என்னோட டைமை வேஸ்ட் பண்ணில, அதுக்காக உன்னை நான் போட்டு தள்ளாம விட மாட்டேன்னு வெறியோட அட்டாக் பண்ண வருவாளா. உடனே நம்ம நமி அவ துணியை கிழிச்சு அதை யூஸ் பண்ணி அவளை அந்த பக்கமா டைவர்ட் பண்ணிட்டு இவ எஸ்கேப். துணி மேல வந்தவொடனே கன்ஃபியூஸ் ஆகி அந்த பக்கமா போயிட்டா. பட் இருந்தாலுமே அந்த பவுலாக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்ல. நம்ம நமி சண்டை போடுறத வச்சு அவளுக்கு நல்லா தெரியுது இது வரைக்கும் அவளுக்கு சண்டையில எந்த ஒரு அனுபவமும் இல்லன்னு. இங்க நமி உட்கார்ந்து இன்னும் அந்த இன்ஸ்ட்ரக்ஷனை படிச்சுக்கிட்டே தான் இருப்பான். என்ன எழுதியிருப்பான்னா, இதுல போட்டிருக்க வித்தை எல்லாத்தையும் பண்ணா பார்ட்டியில இருக்கவங்க எல்லாருமே என்ஜாய் பண்ணுவாங்க, சோ சூப்பரா இருக்கும்னு சொல்லியிருப்பானா. கொலை காண்டாயிருவா. அட வீணா போன விளக்கென்ன, பார்ட்டியில என்ஜாய் பண்றக்காடா உன்னை ஆயுதத்தை பண்ண சொன்னேன்னு. ஆனா அதுக்கப்புறம் இன்னொரு மேட்டர் எழுதியிருப்பான், பேட்டிலுக்கு தேவையான கான்ஃபிகரேஷனுக்கு பின்னாடி பாருங்கன்னு. எது சண்டைக்குன்னு தனியா வச்சிருக்கானான்னு பின்னாடி திருப்பி பாப்பா. பார்த்தா அதுல வேற ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கும். எங்க பவுலா எங்க எஸ்கேப் ஆகி ஒளிஞ்சிருக்கா, டைமை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காளேன்னு சொல்லிட்டு இருக்கும்போது நமி கெத்தா முன்னாடி வந்து நின்னு, இதுக்கப்புறம்லாம் நான் ஓடி ஒளியறதா இல்ல, இது வரைக்கும் என்னோட வாழ்க்கையில ஒரு திருடியா வாழ்வா சாவா போராட்டம் எவ்வளவோ பார்த்திருக்கேன், அதுவும் தனியால சண்டை போட்டு சர்வைவ் ஆயிருக்கேன். என்ன மாதிரி ஒருத்திய நீ ஆர்டினரி கேர்ளா ட்ரீட் பண்றது எனக்கு சுத்தமா புரியல, உன்னை ஒரு கை பார்க்காம விட மாட்டேன்னு கெத்தா போஸ்ட் கொடுத்துட்டு நிப்பாளா. என்ன உனக்குள்ள இவ்வளவு கான்பிடென்ட்டான அசந்து போய் கேப்பா. இப்ப காட்டுறேன் என்னோட ரியல் எபிலிட்டின்னு சொல்லி மாசா போஸ்ட் கொடுப்பான். இப்ப என்னன்னா நம்மால பேட்டிலுக்குன்னு சொல்லிட்டு வேற ஒரு கான்ஃபிகரேஷன் கொடுத்திருப்பான். அதுல ஃபர்ஸ்ட் நமி புரிஞ்சுக்க வேண்டியது அது 3 பீஸா இருக்குல்ல, அதோட கேரக்டரிஸ்டிக்ஸ் முதல்ல தெரிஞ்சுக்கணும். என்னன்னா அது எல்லாத்தையும் ஷேக் பண்ணும்போது இதுல இருந்து ஏர் பபிள்ஸ் வெளியே வரும். ஃபர்ஸ்ட் ஒன்னு ஹீட்டான பபிள், அதை ஊதுவா, அப்படியே அந்த பபிள் நேரா அந்த வில்லி கிட்ட போகும். என்னமா சுட சுட என்னமோ பண்ணிருக்கேன்னு கிண்டல் பண்ணுவா. நமி அடுத்ததை ஊதும் போது கூலான பால் ஒன்னு வரும், அதாவது ஒரு பபிள். லாஸ்ட் ஒன் தான் தண்டர் பபிள். இது எல்லாத்தையுமே பண்ண சொன்னவன் கடைசியில என்ன எழுதியிருப்பான் தெரியுமா, இந்த டெக்னிக் எல்லாமே இன்னும் கம்ப்ளீட் ஆகலையாமா, அதனால இத பார்ட்டியில யூஸ் பண்ணா நல்லா இருக்கும்னு சொல்லி எழுதியிருப்பான். உடனே கொலை வெறியில கத்திட்டு இருப்பான். அப்புறம் என்ன வெங்காயத்துக்குடா இதை எழுதுனேன்னு. இங்க பவுலாக்கு செம்ம காண்டாயிருச்சு. இதுக்கு மேல இவளை விட்டா வேலைக்காகாது, காலி பண்ணிடலாம்னு சொல்லிட்டு வேகமா வருவா. இங்க நமி குடு குடு குடுன்னு ஓடிட்டே மறுபடியும் அந்த மேனுவலை தான் படிப்பா. ஏன்னா இந்த என்டர்டைன்மெண்ட் பண்றதை தவிர வேற ஏதாச்சும் யூஸ்ஃபுல்லான டெக்னிக் இருந்துச்சுன்னா கண்டிப்பா அவளை காலி பண்ணிடலாம்ல அந்த ஒரு நம்பிக்கை. ஆனா நமி ஓடும் போது அந்த பவுலா என்ன பண்ணிடுவா, கால்ல ஷார்ப்பா ஊசி இறக்கிடுவா. அவ்வளவுதான், நமி முடியாம பொத்துன்னு கீழே வந்துருவா. இதுக்கப்புறம் எங்கத்த ஓடுறது, பவுலாக்குமே இனிமேட்டு டைம் வேஸ்ட் பண்ண புரியலையாமா. அதனால காலு பூரா ஸ்பைக்ஸ் வர வச்சு அவளை ஒரே மிதியில காலி பண்ணிடலான்னு மிதிக்க வரும்போது நம்மால அந்த உசோப்போட ஆயுதத்தை வச்சு ஒரு அடி அடிப்பா, தடுத்துருவா. பட் இருந்தாலுமே அவளை தூக்கி அடிச்சிரும். ஒரு செகண்ட் நமியே ஷாக் ஆயிருவா, நம்மளா இப்படி அடிச்சோன்னு. அண்ட் அது மட்டும் இல்லாம இது 3 பீஸா பிரியும்ல, அதுல பவுலாவை அடிச்ச பீஸ் மறுபடியும் ரிட்டன் இவ கைக்கே வந்து சேர்ந்துரும். இப்பதான் நம்ம நமிக்கே மேட்ரே புரியுது. அதாவது ஹீட் பால் கூல் பால் இதெல்லாம் ஸ்பின் ஆகுறது ஸ்டாப் ஆயிருச்சுன்னா ஹீட் பபிள் ஒன்னோட ஒன்னா இடிச்சுக்கிட்டு அதுல ஏர் ஃப்ளோ ஒன்னு கிரியேட் ஆகும். அந்த டைம் பயங்கரமான விண்டு கிரியேட் ஆகும். இதை தான் நம்ம பையன் யூஸ் பண்ணியிருக்கான். அதாவது இந்த டெக்னிக் பேரு சைக்ளோன் டெம்போ. சொல்ல போனா ஆர்டினரியான பூமரங் மாதிரி. ஒரு பூமரங்க தூக்கி போட்டா ரிட்டன் நம்ம கைக்கே வரும்ல, அதே டெக்னிக்கை அந்த ஆயுதத்துல யூஸ் பண்ணியிருப்பான். இதை வச்சு வில்லங்கில அட்டாக் பண்ணலாம்னு எழுதியிருக்க மாட்டான், பார்ட்டியில போய் என்ஜாய் பண்ணலாம்னு எழுதியிருப்பான். இந்த பைத்தியக்கார பையன் ஏன் இப்படி பண்ணி வச்சிருக்கான்ட்டு மறுபடியும் படிக்க ஆரம்பிப்பா. அங்க அடி வாங்கி தெரிச்சு அடிச்சு போய் விழுந்தாலே பவுலா அவளுக்கு செம்ம காண்டாயிரும். அவ்வளவு ஸ்ட்ராங்கான வெப்பனையா கையில வச்சிருக்கான்னு அதுக்கப்புறம் தான் அப்படியே காண்டாயி எந்திரிச்சு வருவா. நம்ம நமி அந்த பக்கமா திரும்பி நின்னுட்டு இருப்பாளா. எப்பவுமே சண்டைன்னு வந்துட்டா வின் பண்ற வரைக்கும் உசாரா இருக்கணும்னு சொல்லி அந்த பவுலா மறுபடியும் ஷார்ப்பா வச்சு அட்டாக் பண்ணுவா. ஜஸ்ட்ல எஸ்கேப் ஆயிருப்பான்னு நினைப்பீங்க, ஆனா அதான் இல்ல. அவ 5 விரலுமே நமியோட உடம்புல நல்லா இறங்கிருச்சு. அவ்வளவுதான், அவ காலின்னு பார்த்தா அங்கதான் ஒரு ட்விஸ்ட்.
அந்த புறா நம்ம நமி அப்படியே கிராஸ் பண்ணி போகும். கடைசியில பார்த்தா அது இல்யூஷன். நமி எங்க இருப்பான்னு பார்த்தா பின்னாடி இருப்பா. நம்ம புள்ள என்ன பண்ணிருக்கா, ஏரோட டென்சிட்டியை கூலான பாலை யூஸ் பண்ணி மாத்தி இருக்கா. சோ அதனால என்ன இருக்குன்னா லைட்டோட ரிஃப்ராக்ஷன்ல ஒரிஜினலா கண்ணாடியில காட்டுற மாதிரி அந்த பாலை இவள அப்படியே காமிச்சிருக்கு. அதுதான் பவுலாக்கு செம ஷாக்கு. என்ன பக்கத்துல இருந்து கூட அவளால கண்டுபிடிக்க முடியல. பரவாயில்ல, நமி இப்ப அந்த ஆயுதத்தை ஓரளவுக்கு கரெக்டா யூஸ் பண்ணி பழகிட்டா. அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ல தான் உசோப் இன்னொன்னு எழுதியிருப்பான், என்னதான் பவர்ஃபுல்லாவே இருந்தாலும் மூளையை மட்டும் யூஸ் பண்ணலன்னா அவரை வச்சு மட்டும் வின் பண்ண முடியாது, நம்ம ஃபைட் மூளையோட இருக்கணுங்கிற மாதிரி சொல்லி எழுதியிருப்பான். இப்ப அதுல இருக்க டெக்னிக் எல்லாத்தையுமே நம்ம புள்ள கரெக்டா யூஸ் பண்ணானா போதும், ஏகப்பட்ட மிராக்களை கிரியேட் பண்ண முடியும். இப்ப தான் நமிக்கே மேட்ரு புரியுது, உசோப்பு அவளுக்கு ஏத்த வெப்பனா தான் செஞ்சு கொடுத்திருக்கான்னு. உன்னை வச்சு செய்யாம விட மாட்டேன், அதனால ஒழுங்கா கிவ் அப் பண்ணிரும்பா. அவளுக்கு என்ன கொலை வெறியாவும். அப்படியே கட் பண்ணா அலபாஸ்டாவோட கிங் இருக்காரே கோப்ரா, அவரை ஆணி அடிச்சு தொங்க விட்டானுங்க. பண்ணது வேற யாரும் இல்ல, அந்த குரொக்கடைல் பையன் தான். இப்ப இவரை மட்டும் விட்டா அதனால அவனுக்கு ஏதாச்சும் பஞ்சாயத்து ஆயிருச்சுன்னா அதனால நம்ம ஆளுகிட்ட பேசியே ஏமாத்தி இந்த மாதிரி தொங்க விட்டான். அந்த டைம் நம்ம கோப்ரா, என்ன மன்னிச்சிரு விவி, நீ உன் உசுர கொடுத்து பண்ண வேலையை என்னால முழுசா யூஸ் பண்ண முடியல, நான் தான் கொஞ்சம் கரெக்டா இருந்திருக்கணும்னு சோகமா சொல்லுவாரு. விவிக்கெல்லாம் நெம்ப நெம்ப கஷ்டமா இருக்கும். உடனே குரொக்கடைல் கிண்டல் பண்ணுவான், அப்பாவும் புள்ளையும் ரொம்ப நாள் கழிச்சு மீட் பண்ணிருக்கீங்க, இப்படியா பேசுவீங்க, கதறி கதறி அழுது பாசத்தை பொழிய வேண்டாமா, என்ன வெனஸ்டே கரெக்டானு கேப்பான். என்ன அந்த பேரை சொல்லி கூப்பிடாரா மாங்கா மாட்டியான்னு கத்துன உடனே அப்படியே ஸ்டைலா ஒரு லுக் விட்டு, நான் உனக்கு ஒரு விஷயத்த சொல்லட்டுமா கண்ணு, எனக்கு உன்னையும் சரி உங்க அப்பாவையும் சரி உயிரோட விடுறதா ஐடியாவே இல்ல. ஒரு கிங்டம் அழியுதுன்னா அந்த நாட்டோட ராயல் ஃபேமிலியும் அழியறது வழக்கம் தான், ரைட்டு தானேன்னு சொல்லிட்டு, சரி நான் அந்த அரியாசனத்துல உட்கார்றதுக்கு முன்னாடி இப்ப இருக்க கிங்க கிட்ட ஒரு கேள்வி கேட்கணுமா. என்னடான்னு கேட்டா, அவன் இந்த மாதிரி பண்றதுக்கு முக்கியமான கோலே எனக்கு தேவை அந்த ப்ளூட்டோன், அது எங்க இருக்குன்னு சொல்லி கேட்பான். அவ்வளவுதான், கிங் அப்படியே ஸ்டன் ஆகி போய் பயங்கரமா ஷாக் ஆயிருவாரு. விவிக்கெல்லாம் ஒண்ணும் புரியல, அப்படி என்னத்த அவன் கேக்குறான்னு அப்படியே முழிப்பா. ராஜா அப்படியே மிரண்டு போய் உனக்கு எப்பறம் அந்த பேரு தெரியும்னு கேப்பாரு. உடனே அப்படியே வில்லத்தனமா சிரிப்பானா. உடனே நம்ம விவி என்ன நடக்குதுன்னு தெரியாம அப்படியே முழிக்கிறதோட இந்த எபிசோடுக்கு எண்டு கார்டு போட்டு முடிக்கிறாங்க.